First line நேயர்களுக்கு வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாக மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வந்த விஷயம் என்னென்னா, தருமபுரம் ஆதீனம் அவர்கள் அவர்களுடைய சில ரகசியங்களை வெளியிட்டு விடுவோம், அதாவது செக்ஸ் ரகசியங்களை வெளியிட்டு விடுவோம், அவர் பேசிய பேச்சுக்களை, அது தொடர்பாக பேசிய பேச்சுக்களையும் ஆடியோ வீடியோ இரண்டை வெளியிட்டு விடுவோம்னு சொல்லி அவரை மிரட்டி பெருமளவிற்கு பணம் கேட்டதாக அவருடைய சகோதரர் வந்து காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். ஆதீனத்துடைய ஆதீனத்துடைய பெயர் வந்து மாசிலாமணி, ஆனால் தருமபுரம் ஆதீனம். அது இருக்கக்கூடிய இடம் வந்து மயிலாடுதுறையில் இந்த ஆதீன மடம் இருக்குது. ஸோ இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே இந்த செக்ஸ் வீடியோ உண்மையாக, எங்கே எடுக்கப்பட்டது, எதற்காக எடுக்கப்பட்டது, இந்த அதாவது இவரை மிரட்டி பணம் கேட்டவர்கள் யார் அப்படின்றத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இது வரைக்கும் எந்த சேனல்லையுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் இதில் இருக்க போது நீங்கள் முழுசாக பாருங்கள். அவரோட வீடியோ என்ன, எங்கே எடுக்கப்பட்டது, அது உண்மையா இல்லையா, அது ஆடியோவில் அவர் என்ன பேசியிருந்தார் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ போகலாமா நிகழ்ச்சிக்குள்ளே? இப்போ பார்த்தீங்கன்னா, அதாவது மயிலாடுதுறையில் உள்ள இந்த தருமபுரம் ஆதீனத்துடைய மடாதிபதியாக இருக்கக்கூடியவர், குறிப்பாக ஆதீனமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து மாசிலாமணி. அவரோட தம்பி வந்து விருதகிரி. இந்த விருதகிரி என்ன பண்ணுறாருன்னா, காவல் நிலையத்தில் போய் ஒரு புகார் கொடுக்குறார் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு. என்னென்னா, என்னுடைய சகோதரரும் ஆதீனம் ஆதீனமுமான மாசிலாமணி அவர்களை மிரட்டி, தேசிக சுவாமிகள் அப்படி இப்படின்னு வரும் அவர்களுடைய பட்டம். ஸோ இவரை மிரட்டி வந்து பல கோடி ரூபாய் பணம் கேட்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகாரை கொடுக்குறார். இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவருடைய தவறான வீடியோ ஆடியோவை வெளியிட்டு விடுவேன் என்று மிரட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு புகாரை கொடுக்குறார். உடனடியே போலீஸ் ஆக்ஷன் எடுக்குது. போலீஸ் ஆக்ஷனில் என்னென்னா, ஒரு வழக்கறிஞர், ஏன்னா ஒரு கல்லூரி கல்வி நிலையம் நடத்தக்கூடிய ஒருத்தர், மூணு ரவுடிகள், இவர்களை உடனே போலீஸ் தூக்குது. சரி, இது என்ன பிளான், யார் என்ன ஏது அப்படின்னு பார்த்தா, இதில் வந்து கீ பர்சன் யார் அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவராக இருந்து முப்பது குற்ற வழக்குகள் முப்பது குற்ற வழக்குகளை தண்டனை, அதாவது வழக்குகள் இப்போ நிலுவையில் இருக்குது. மிக மோசமான ஒரு நபர், மிக பயங்கரமான ஒரு நபர். இவர் வந்து பாமகவில் இருக்க இருந்தவர். ஏற்கனவே பாமகவில் வந்து துணை செயலாளராக ஏதோ இருக்கும்போது அந்த பகுதி செயலாளரை வந்து போட்டு தள்ளினதை தொடர்ந்து இவர் ராமதாஸை கொதிச்சு போய், நம்ம ஜாதிக்காரன், நம்ம ப ஊருக்காரன், நம்ம பதவியில் இருக்கவனே நீ போட்டுருவியா அப்படின்னு சொல்லி தூக்கி எறியப்படுகிறார் இந்த நபர். சரிங்களா? அந்த நபர் வந்து தூக்கி எறியப்பட்டோடனே அவர் என்ன பண்ணுறாரு, வேறு எங்கேயும் எல்லாருக்கும் தெரியும்ல, யாரும் அதிமுக திமுகலாம் சேர்க்க மாட்டாங்கன்றது தெரியும். சரியாக சந்தர்ப்பம் பார்த்து காத்திருக்கும் போது தான் பாரதிய ஜனதா கட்சி மெல்ல வளருது அப்படின்னு சொல்லி எல்லா ரவுடிஸையும் சேர்க்குறாங்க. யாராக இருந்தாலும் பழைய ப பற்றி இதை பற்றியெல்லாம் அவங்க கேஸை பற்றிலாம் கவலை இல்லை, அதிக வழக்குகள் இருந்தாலும் உடனே சேர்த்துக்குவாங்க. அவர்கள் மீது வழக்கு பெண்டிங்கில் இருந்தாலும் பரவாயில்ல, அவர்கள் போடாத எந்த சட்டத்தில் குண்டர் தடுப்பு காவலில் போனாலும் பரவாயில்லன்ற தகவலை கேள்விப்பட்டு உடனே இந்த நபர் போய் என்ன பண்ணுறாப்புல, பாஜகவில் அண்ணாமலை தலைமையில் இணைஞ்சிடுறாரு. இணைஞ்ச உடனே ஒரு அண்ணாமலைக்கு பக்கபலமாக இருக்கார், பயங்கரமான ஆள், ஏகப்பட்ட காசு வச்சுருக்காரு. வழக்கு இருந்தால் என்ன, நமக்கு அங்கங்கே ரவுடிஸ் தானே வேணும் அப்படின்ற மாதிரி தான் பல இடங்களில் ரவுடிகளை வந்து கட்சியில் சேர்த்துருக்காங்க. ஏன்னா முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இருக்கக்கூடிய கட்சிகளை மிரட்டணும், அடிக்கணும், போலீஸ் ஸ்டேஷனில் போய் பேசணும் அப்படின்னா புதுசாக பாரதிய ஜனதாவில் இது ஒருத்தரை சேர்த்து வளர்த்து கொண்டு வர்றதுக்கெல்லாம் இன்னும் ஒரு முப்பது வருஷம் ஆயிரும். ஸோ அதனால் ஏற்கனவே உள்ள ரவுடிகள், கட்ட பஞ்சாயத்துக்காரன் அவனெல்லாம் உள்ளே சேர்க்கறது தான் அவருடைய பாணியாக இருக்குது. ஏகப்பட்ட கிரிமினல் இருக்கான். கிட்டத்தட்ட கணக்கெடுத்து பார்த்ததில் பதவியில் இருக்கக்கூடியதில் நாற்பத்தி ஐந்து சதவீதம் பேர் வந்து கிரிமினல்ஸ் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே யார் நம்ம சொல்லலை, அவர்கள் கட்சியிலேருந்து வெளியில் வந்த அம்மா ஒருத்தி இருக்காங்க, ஒரு நடிகை, அவரே வந்து ஒரு பட்டியலே வெளியிட்டார். யார் யார் எந்தெந்த ரவுடி எவ்வளோ கொள்ளையடிச்சிருக்கான், எவ்வளோ இது பண்ணியிருக்கான், எத்தனை கொலைகளில் ஈடுபட்டிருக்கான்றது இருக்குது. அந்த வகையில் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து இவர் வந்த உடனே என்ன பண்ணுறாருன்னா ஆதீன மடத்துக்கு போகிறாங்க. ஆதீன மடம் என்பது இந்த தருமபுரம் ஆதீனம்ன்றது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை கொண்டது தருமபுரம் ஆதீனம். இது பதினேழாம் நூற்றாண்டில் ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த ஒரு ஒரு மகானால் ஆரம்பிக்கப்படுது. அது தொடர்ச்சியாக அவர் நாற்பது வருடங்கள் இருக்கார். அடுத்தடுத்து ஆதீனங்கள் வாரிசுகளாக நியமிக்கப்பட்டு வருகிறார்கள். இப்போ கடைசியாக இருக்கிறவர் தான் நம்ம மாசிலாமணி ஆதீனம் அவர்கள். ஸோ இப்படி இருக்கும்போது இவர் எப்படியாவது இவர் ஏகப்பட்ட சொத்து இருக்குது, கோடிக்கணக்கான சொத்து அந்த மடத்துக்கு இருக்குது. ஏன்னா பல இடங்களில் இருக்குது. ஒன்பது கோயில்கள், அதாவது நம்ம சனீஸ்வர பகவான் கோயில் இருக்கு இல்லையா, அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தென்னிந்தியாவிலே அகில இந்தியா அளவில் சனீஸ்வரன் கோயில் பயங்கர ஃபேமஸ். அது யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னா இந்த ஆதீனத்தோட கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்படி பல பரிகார தலங்கள் இருக்கு இல்லையா, தஞ்சை மாவட்டம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்டத்தில் இது பூராமே வந்து இந்த ஆதீன மடத்திற்கு இவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ளது. அப்போனா பார்த்தீங்க இவரோட பவரை சொல்ல வேணுமா, இவருடைய எவ்வளோ சொத்து இருக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ தான் இந்த அகோரம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பாரதிய ஜனதாவுடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய அந்த கிரிமினல் நபர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இவரை அப்ரோச் பண்ணி மிரட்டுகிறார், பணம் கேட்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன நடந்தது, உள் உள்குத்தில் என்ன நடந்தது அப்படின்னு நம்ம விசாரித்து பார்த்த வகையில் என்ன இருக்குது அப்படின்னா, நிச்சயமாக அப்படி ஒரு ஆடியோவும் வீடியோவும் இருப்பது உண்மைதான் என்கிறார்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதீனம் வந்து இதில் ஒரு பெரிய கேம் நடந்திருக்கு அப்படின்னா பிஜேபி வெர்சஸ் டிஎம்கே அப்படின்ற மாதிரி. இந்த ஆதீன கர்த்தரை பொறுத்த அளவுக்கு இவர் வந்து ஒரு ப்ரோ டிஎம்கே அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை கொண்டவர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது அப்படியே தான் போயிட்டு இருக்காரு. திராவிட இயக்கங்கள் மேல் இருக்கிறவர்கள்ட்டெல்லாம் நல்லா தொடர்பு உள்ளவர். இந்த நிலையில தான் என்னன்னா அண்ணாமலை இவரை சந்திக்க வராரு. வந்த உடனே என்னன்னா, நம்ம அரசியல் பாகுபாடு பார்க்கக்கூடாது, நம்ம ஆதீனமாக இருக்கோம், நம்ம வந்து அதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு அண்ணாமலையை சந்திக்கிறாரு. உடனே அதுக்கப்புறம் பல விஷயங்கள் காசி கூட்டு போகிறாங்க. இப்படிலாம் நைஸாக ஏமாற்றி என்ன பண்ணுறாங்கன்னா ஹனி ட்ராப் பண்ணுறாங்க. எதுக்குன்னா இவர் வந்து இந்த சாயல் கொண்ட, அதாவது திமுக உடைய ஒரு சார்பான ஒரு ஆதீனமாக இருக்கக்கூடியவர். இவர் நம்மகிட்ட நம்ம பக்கம் இழுத்துட்டோம், இருந்து அவருக்கு ப பணத்தை கொடுக்கறது, போய் மாலையை போடுறது, அவர்கிட்ட ஆசீர்வாங்க ஆசீர்வாதம் வாங்குறதுன்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு நடிப்பை போட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அண்ணாமலை தலைமையில் இவர்கள் எல்லாமே போய் ஒரு க்ளோஸ் ஆகுறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இவருக்கு ஒரு செக்கு வச்சுருங்க எப்படியும் அப்படின்ற மாதிரி என்ன அப்படின்னா, இவரை பற்றிய சில விஷயங்களை சேகரித்து வச்சுங்க, நாளைக்கு டப்புன்னு இவர் திமுக சார்பாக அப்படி இப்படின்னு போயிட்டாருன்னா நம்ம அதை ரிலீஸ் பண்ணி இவரை காயடிச்சு விட்டுடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அந்த அப்பாவி ஆதி ஆதீனத்திற்கு தெரியாது. அவர் ஏற்கனவே பிஹெச்டி வரைக்கும் பண்ணவர், எம்ஃபில் பண்ணவர். யார்? நம்ம ஆதீனம் மாசிலாமணி அவர். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு டைம் என்ன நடந்திருக்குன்னா, இவரை வந்து காசிக்கு கூப்பிட்டு போகிறாங்க, தரிசனத்துக்கு கூப்பிட்டு போகிறோன்னு சொல்லி இந்த அகோரம் ஓட செட்டப்பில் ரொம்ப பவ்யமாகவும் மரியாதையாகவும் முதல்ல இந்த ஆதீனத்திற்கு இது தேவை. ஏனென்றால் முப்பது குற்ற வழக்குகளை உள்ள ஒரு நபரை வந்து ஏன்னா வந்து ஆசீர்வாதம் வாங்குறான், மாலையை போடுறான்னு உள்ளே சேர்க்கலாமா? இதை பற்றி விசாரித்திருக்க வேண்டாமா? கூட இருக்கிறவங்கள்ட்ட தெரிஞ்சிருக்க வேண்டாமா? எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ரவுடிஸையும் ஏற்கனவே பல கொலை வழக்குகள் வழக்குகள் இருக்கக்கூடியவர்கள், முதலமைச்சரே அந்த நபர் மிரட்டினவர் யார்? இந்த அகோரம் எப்படின்னா மனித வெடிகுண்டாக மாறி இது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணி ஏற்கனவே உள்ளே போயிட்டு வந்தவர். ஸோ இந்த நபருக்கு நீ என்ன ஆசீர்வாதம் வழங்குறீங்க? அப்போ சேராரோட சேராத செருப்படி பூசை வாங்காதன்னு ஒரு பழமொழி இருக்குது தமிழில். அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு தான் இப்போ வந்திருக்கு. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவரை நைஸாக எங்கே கொண்டு போயிருக்காங்கன்னா காசிக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள், அழைத்து சென்றிருக்கிறார்கள். அவரை ப பகவானா தரிசனம் பண்ணணும்னு அவரும் போயிருக்காரு. போனவுடனே அவருக்கு ஒரு இடத்தை ச தயார் செய்து இவருக்கு சமைக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கெல்லாம் இங்கே தான் செக் வைக்கிறாங்க. ஏன்னா ஒரு அழகான ஒரு ஆளை போட்டிருக்காங்க, ஒரு மிடில் ஏஜில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை இவருக்கு பணிவிடை செய்வதற்காக. ஆதீன மடத்தில் பெண்களே இருக்க மாட்டாங்க, பணிவிடை செய்கிறது போகிறது. இவர் குளிச்சாருன்னா அந்த கூந்தல் ஒன்று இது இருக்குது, அதாவது என்னென்னா அந்த முடி, ஜடாமுடி, அதை பிடித்து கொள்வதற்கு ஒருத்தர் இருப்பார். இவருக்கு சமையல் பண்ணி போடுறதுக்கு தனி சமையல்காரர்கள். இவர்கள் எப்படி சாப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய இலை, சாதாரண சின்ன இலையெல்லாம் இல்லை, ஒரு மூணு அடி இலை இருக்கும். அந்த இலையில் பதினாறு வகையான கூட்டு பொரியலோட தான் டெய்லி சாப்பிடுவாங்க. ஏன்னா வெஜிடேரியன் தான், விதவிதமான வெஜிடேரியன் சமையல், எல்லா காய்கறியும் இருக்கும், எல்லா விதமான சாப்பாடு இருக்கும். அவர்கள் வரவர்கள் வயிற்றுக்கு வஞ்சனை இல்லாமல் சாப்பிடக்கூடியவர்கள் மடத்தில் இருக்கவங்க. ஏன்னா அவர்கள் இதை தவிர வாழ்க்கையில் வேறு எதுவுமே கிடையாது. தெய்வத்துக்கு பூஜை செய்வது, தெய்வத்துக்கு அந்த கோயிலை வந்து பராமரிப்பது, அந்த ஆறு கால பூஜைகளை சரியாக பண்ணுறது, இது மட்டும்தான் இவர்களுக்கு வேலை, இவர்கள் இந்த மடத்தில் இருப்பவர்களுக்கு. எனவே அவர்கள் வந்து நல்லா உணவு அருந்தி விட்டு இருக்கிறது வழக்கம். அப்போது சமையல்காரன் வேணும், வேலைக்கு ஆள் வேணும்னா அங்கே கொண்டு போயிடுறாங்க. நீங்கள் மட்டும் வாங்க சாமின்ற மாதிரி கொண்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பெண்ணை வந்து வேலை வேலை செய்வதற்காக, இவருக்கு பணிவிடை செய்வதற்காக வைக்கிறாங்க. வைத்து அதை வைத்து தூண்டி ஏதோ செய்து விட்டார்கள். சரியா? இதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன். ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து வீடியோ எடுப்பதற்காக தான் செட்டப் பண்ணி தான் எடுக்க விட்டுருக்காங்க. அதற்கப்புறம் ஆடியோ என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இவர்கிட்ட பேரம் பேசின வச்சது இவர் இவ்வளோ தரேன் அவ்வளோ தரேன்னு சொன்ன மாதிரியும் ஐம்பது கோடி கேட்டிருக்காங்க. எவ்வளோ கேட்டிருக்காங்க? ஐம்பது கோடி. ஒரு பெண்ணை வைத்து மிரட்டி வீடியோ எடுத்து ஐம்பது கோடி ரூபாய் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்புறம் அது பேரம் படியாமல் அப்படியே இறங்கி இறங்கி இருபது கோடிக்கு வந்திருக்கு. அப்போ ரவுடிஸ்லாம் வரத்தானே செய்வான், பணம் வருது அப்படின்னா. இதெல்லாம் அண்ணாமலைக்கு தெரிந்து நடந்ததா தெரியாமல் நடந்ததா நடந்திருக்குமா அப்படின்றது நீங்கள் யூ உங்கள் யூகத்தை யூகத்துக்கு விட்டுருக்கேன். ஏன்னா வந்து இதை வந்து நம்ம எந்த ஆதாரமும் இல்லாமல் அதெல்லாம் சொல்ல முடியாது. அது உங்கள் யூகத்துக்கு விட்டுருக்கோம், தெரிஞ்சிருக்குமா தெரியாதா அப்படின்றது. அப்போ வந்து ஆனால் பேரம் நடந்தது உண்மை. இந்த பேரத்தான ஆடியோ எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ இந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த வீடியோ வெளியிடலைனாலும் இவர் ஏன் அவர்கிட்ட போய் பேசுகிறாரு அப்படின்ற மாதிரியான இது வரும்போது ஏன்னா ஒரு கட்டத்தில் ஒரு தம்பிக்கு தெரிஞ்சிருது, விருதகிரிக்கு தெரிஞ்ச உடனே நம்ம அண்ணனை மிரட்டுகிறார்கள், இந்த மாதிரி இது பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்கன்னு பல மாதங்களாக இது நடந்திருக்கு, இந்த பேரம் நடந்திருக்கு. கடைசியில் என்ன பண்ணிட்டாருன்னா நேராக டப்புன்னு இந்த பக்கமாக நம்ம போயிடுவோம், ஏன்னா இவர்கள் மோசக்காரர்கள், நம்மளை நம்ப வைத்து ஆன்மீகம் அது இதுன்னு சொல்லி நமக்கு மாலையை போட்டு நம்மகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி நடித்து நல்லவர்கள் போல் நடித்து நம்மளை இந்த மாதிரி வந்து சும்மா இருந்த ஆதீனத்தை கூட்டு போய் அங்கே இருந்து அவர் பாட்டுக்கு சன்னியாசியாக இருந்தவர் கூட்டு போய் பெண்ணாசையை தூண்டி இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்றது அவர்களுடைய குற்றச்சாட்டு. ஏன்னா இது உண்மையாக நடந்ததா என்ன அப்படின்றது உங்கள் யூகத்துக்கு விட்டுறேன். இதெல்லாம் இது வீடியோவாக இருக்குன்றது இவர்கள் சொல்லக்கூடியது. இதை வெளியிட்டுருவேன்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் அகோரம் தலைமறைவு, அகோரத்தை பிடிக்க முடியல. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த வீடியோ ஆடியோவை வைத்து தான் இவரை மிரட்டி இருக்கிறார்கள். இதை தொடர்ந்து தான் அந்த இப்போ அகோரத்தை பிடிக்க முடியாதனால இந்த வீடியோ வெளியிடப்பட்டுருமோ அப்படின்ற ஒரு இருந்தால் வெளியிடப்பட்டுருமோ ஆடியோ வெளியிடப்பட்டுருமோன்ற ஒரு அச்சம் ஒன்று இருக்குது. ஆனால் அகோரத்தை இப்போ காவல்துறை தீவிரமாக தேடிட்டு இருக்காங்க. கூட இருக்க அல்லக்கையை ரவுடியெல்லாம் பிடிச்சிட்டாங்க. அவர்களை பிடித்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. இதற்கு திட்டம் போட்டு மிரட்டி பேசி எல்லாத்தையும் ஆக வச்சு அகோரத்தை எப்போது காவல்துறை பிடிக்க போதோ அப்போ தான் வந்து உண்மை தெரியும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதாவது முழு உண்மையும் தெரியும். ஏன்னா இது நடந்திருக்கு, இவரை காசிக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள், அங்கே தான் கேமரா வச்சு வீடியோ எடுத்திருக்காங்க, ஒரு பெண்ணை அனுப்பியிருக்கிறார்கள் வரைக்கும் இது புது தகவலாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது, அகோரம் கைதுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது, கைது செய்வார்களா இல்லையா, இந்த இந்த விவகாரம் எந்த போக்கில் போக போகுது, வீடியோ இருந்தால் அது வெளியிடப்படுமா இல்லையா அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.